மரியாதைக்குரிய தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்
நடைபெற இருக்கக்கூடிய நடுமாட்டு பந்தயத்திலே மொத்தம் 6 வண்டிகள். இந்த 6 வண்டி பந்தயத்தில் கொடியசைத்து துவங்கி வைப்பவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாட்டுகளை போட்டுக்க பின்னிருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க. தஞ்சையிலும் பின்னிருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க. மாடுகளை போட்டுக்க சீட்டு வாங்க. கொடியசைத்து மாடுகளை ஓட்டாளிகள் பின்னாடிகளுக்கு அன்பான வேண்டுகோள் இருக்கு. அதனால மாடுகளை எச்சரிக்கை ஓட்டிக்கோங்க. இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு சிறப்பாக பார்க்காக அன்போடு வருக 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 என வரவேற்கிறார். இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் பி காசிராஜன் MBA LLB Keezhatattaparai தொழிலதிபர் குளோபல் எலக்ட்ரானிக்ஸ் சென்னை அவர்களும் PRA Ponnusamy பந்தயத்திற்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சந்தூரம் அவர்களுடைய விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வருக வருக வரவேற்கிறார். தூத்துக்குடி மாவட்டம்
வேகப்படை.
தூத்துக்குடி மாவட்டம் கீழத்தட்டாபுரை கிராமத்தில் அருள்வாழ்த்துக் கொண்டிருக்கிறார் காசி விநாயகர் மற்றும் சந்தனமாரியம்மன் மற்றும் ஸ்ரீமாரியம்மன் மற்றும் ஆயிரங்கனம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு தட்டாப்ப கீழத்தட்டாபுரை கிராம மக்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் மாட்டது பந்தயத்தில் போட்டு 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 இழுத்து போட்டு. ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகள் போட்டிடே போட்டிடே 6 வண்டிகள் 6 வண்டிகள் 6 வண்டிகள். முதலாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாக வந்து கொண்டிருப்பது சந்தனமாரியம்மன் துணை முத்து மூலக்கரை முத்து மூலக்கரை மகாலட்சுமி சின்ன பரமசிவா செமப்புதூர் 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 முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாலட்சுமி குமரன் பிரபு கேகேபட்டி தேனி மாவட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி Karuppasamy M M Rajapuram Sankaraperi M M Rajapuram Sankaraperi Sankaraperia. நான் வந்து கொண்டிருப்பது கண்ணமதித்தவன் நினைவாக அருணாச்சலத்தவர் ஸ்ரீ மூலக்கரை. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Brahma Manikatti Madasamy Muthu Karuppasamy கக்கரப்பட்டியா. 6 வண்டிகள் 6 வண்டிகள் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சந்தனமாரி அம்மன் துணை முத்து மூலக்கரை சின்ன பரமசிவம் மகாலட்சுமி செமப்புதூர் செமப்புதூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி சிவா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் பிரபு கே கே பெட்டி தேனி மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பெட்டி ஆனந்தன் துணைச்சாருக்கு தலை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி எம் எம் ராஜாபுரம் சங்கரபேரி மூக்கியாத்தேவ சங்கரபேரியா. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரி ராஜா துணைச்சார்.
சரவணா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கணபதி தேவன் நினைவாக அருணாச்சல தேவன் ஸ்ரீ மூலக்கரையா ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசி முருகா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் கோவில் கே துரைசாமி புறார்.
கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி எல்லநாடு முருகன் சேதுபதி. ஆறாவது வந்து கொண்டிருப்பது மணியத்தி மாதசாமி துணை முத்து கருப்பசாமி சக்கரவர்த்தி. ஓட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டை காளி கோபால். கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. முதலாக வந்து கொண்டிருப்பது சந்தனமாரியம்மன் துணை முத்து மூலக்கலை, முத்து மூலக்கலை சின்ன பரமசிவா மகாலட்சுமி சமப்பது. அண்ணே டூ வீலர் பின்னாடி வர டூ வீலர் நிப்பாட்டிக்கோங்க. பின்னாடி எந்த டூ வீலரும் வரல, பின்னாடி நிப்பாட்டிக்கோங்க. தயவுசெய்து பின்னாடி வர டூ வீலர் நிப்பாட்டிக்கோங்க. காவல்துறை சாவி பிடிக்கிறாங்க பாத்துக்கோங்க. ஆமா, கண்டிப்பா பைக்கு சேர்த்துறோம். டூ வீலர் வராதியா, தயவுசெய்து வராதியா. உங்க அன்பா சொல்றேன், வராதீங்கன்னா நல்லா இருப்பியா, வராதியா. முதலாக வந்து கொண்டிருப்பதா முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு அண்ணே டூ வீலர் நிர்வாக சட்டை பண்ணிக்கணே.
போட்டுண்ணே போட்டுண்ணே.
டூ வீலர் வராதா, கம்பெனிக்கே வரல, யாருமே வரல. கையில் நிப்பாட்டு, பைக் வா, வீடு வா, தம்பி வா. முதலாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு ஜக்கமால்புரம் செல்ல சாமியா கே கே பட்டி ஆனந்தனா ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் பிரபு கே கே பட்டியா முத்து மூலக்கரை சின்ன பரமசிவ மகாலட்சுமி செம்மப்பட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் பிரபு கே கே பட்டி தேனி மாவட்டம் இணைந்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன் கலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சந்தனமாரியம்மன். அப்படியே போட்டு மட்டும் போக போங்க. சந்தனமாரியம்மன் முத்து மூலக்கரை சின்ன பரமசிவ மகாலட்சுமி சமப்புதோர். போட்டி வருகின்ற சாரதி சட்டமால்புரம் செல்லசாமி சிவா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சாரதி சங்கரபேரி மாரிராஜா சரவணா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி துணை முத்து கருப்பசாமி, முத்து கருப்பசாமி சக்கரம்பட்டி.
கொஞ்சம் அப்படியே
போட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டை காளி கோபால். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவன் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. போட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசி துணைச்சாரதி முருகன். ஆறாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாளியப்பாறை கருப்பசாமி துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார். கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். லைட்டா டிரைவர் லைட்டா ஸ்லோ போங்க. ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேருக்கு துரைசாமி புர்ரா. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் சேதுபதி. ஆறு வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, ஆறு வண்டிகள் சேர்ந்தே வந்து விட்டிருக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரா பிரபு கே கே பட்டி தேனி மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன் கலை. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
சந்தனமாரியம்மன் துணை, சந்தனமாரியம்மன் துணை முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை. அண்ணே தயவு செய்து சொல்ற, டூ வீலர் வராதிய நல்லா இருப்பியா? நீங்க டூ வீலர் வராதிய நல்லா இருப்பியா? நிப்பாட்டுறாரு அந்த வண்டியில போய் 18ஆம் படி கருப்பசாமி துணை M M Rajapuram Sankaraperi, M M Rajapuram Sankaraperi, மூக்கியாத்தேவ சங்கரப்பேரி. நான்காவது வந்து கொண்டிருப்பது மணியட்டி மாடசாமி துணை, மணியட்டி மாடசாமி துணை முத்து கருப்பசாமி கக்கரம்பட்டி. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு மாரியப்பாறை கருப்பசாமி துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரியா, கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் திரு மூலக்கரையா.
இதுலயே போட்டு அப்படியே போட்டு.
கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சங்கரப்பேரி மாரி ராஜாவா, சுந்தலக்கட்டை காளியா, வல்லநாடு முருகனா, சூழலப்பேரி காசியா.
போடணும் போடணும் கொஞ்சம்
முதலாவது வந்து கொண்டிருப்பது அந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம், ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் பிரபு கே கே பட்டி தேனி மாவட்டம்.
இன்னும் கொஞ்சம் தள்ளி, இன்னும் கொஞ்சம் தள்ளி. அந்த மாதிரி சைடில் இருக்கும் அது.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சந்திரமாரியம்மன் துணை முத்து மூலக்கரை சிவா சின்ன பரமசிவ, சின்ன பரமசிவ மகாலட்சுமி செப்பப்புதூர், மகாலட்சுமி செப்பப்புதூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சக்கரம் பெட்டியா சங்கர பேரியா, சக்கரம் பெட்டியா சங்கர பேரியா.
போடணும் போடணும் முன்னாடி.
மீண்டும் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்புசாமி துணை எம் எம் ராஜா பிரியர் சங்கரப்பேரி, ராஜா பிரியர் சங்கரப்பேரி, மூக்கா தேவர் சங்கரப்பேரியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது முத்து கருப்புசாமி கக்கரம்பட்டி. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு திருச்சாமிபுரம். ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறா ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் பிரபு கே கே பட்டி தேனி மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தன் கலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா சந்திரமாரியம்மன் முத்து மூலக்கரை சின்ன பரமசிவ மகாலட்சுமி செம்மப்புத்தூர் ஓட்டி வருகின்ற சாரதி செல்லத்தாத்துக்கு பெருமை சேர்த்திடா. 18ஆம் படி கருப்பசாமி எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி மூக்கியாத்தேவர் சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா சரவணன். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டம் மணியட்டி மாடசாமி துணை முத்து கருப்பசாமி கக்கரம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சித்தலாக்கட்டை காளி கோபால். பக்கவாட்டில் ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரைசாமிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் சேதுபதி. ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசி முருகா. ஓட்டாளி இருக்கு. அடுத்தடுத்து வேகத்தடை இருக்கு. ஸ்ரீகம்பட்டி இருக்கு, அடுத்தடுத்து வேகத்தடை இருக்கு. எச்சரிக்கை ஓட்டிக்கோங்க, மாடுகளை எச்சரிக்கை ஓட்டிக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்று அதான் மைக்கட்டு போட்டு, மைக்கட்டு போட்டோம். வேகத்தடை இருக்கு.
தூத்துக்குடி மாவட்டம் கீழ கட்டாபுரம் கிராமத்தில் அருள்வாழ்த்து கொண்டிருக்கிறார் காசி விநாயகர் மற்றும் ஆலோகனம்மன் மற்றும் சந்திரமாரியம்மன் மற்றும் உச்சினி மகாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு கீழக்கட்டாபுரம் கிராமத்தில் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடக்கும்.
ஓ ஆ போட்டுனேன்.
இரண்டல்ல போட்டு போட்டு ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள்.
ஆ சரி.
ஓட்டாளி கவனத்திற்கு அடுத்தடுத்து வேகத்தோட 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 இந்த மேட்டை வெட்டி கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் பிரபு கே கே பட்டி தேனி மாவட்டம். போட்டு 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 இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சந்திரமாரியம்மன் முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை சின்ன பரமசிவ மகாலட்சுமி செமப்பதோர், மகாலட்சுமி செமப்பதோர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் எம் ராஜாபுரம் சங்கரபேரி மூன்றாவது சங்கரபேரி. நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது வெளியேற்று மாதசாமிகளை முத்து கருப்பசாமி கக்கரம்பட்டி. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் கேட்கிறது சிறைச்சாலி புறம். ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கர். ஹலோ ஹலோ சரி. ஆறு வண்டிகள், ஆறு வண்டி, ஆறு வண்டியும் சேர்ந்தே வருவாங்க பாருங்க, சேர்ந்தே வருது. முதல் கொடி பரிசு 2000. முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு 2000 2000 2000 இருக்கு. முதல் கொடி பரிசு தட்டி செல்வதற்கு கேகேப்பட்டி ஆனந்தனா, சக்கமால்புரம் செல்ல சாமியா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா, சிந்தலக்கட்டை தாலியா, வல்லநாடு முருகனா, கீழப்பேரி காசியா.
கொஞ்சம் தள்ளி
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாநில மனசுல பண்ணனே பேரு கொல்லங்கட்ட கம்பெனி திருப்பிங்களே பேரு. சரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் பிரபு கே கே பட்டி, பிரபு கே கே பட்டி தேனி மாவட்டம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற ஜாரதி கே கே பட்டி ஆனந்தன் சாலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா சந்திரமாரியம்மன் துணை முத்து மூலக்கரை சின்ன பரமசிவ மகாலட்சுமி செம்மப்பத்தூர் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி துணைச்சாரதி சிவா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா தேவட்டாம்படி கருப்பசாமி துறை எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி.
மொத மாடு மொத மாடு
திருப்பணமா திருப்பிக்கலாமா? எப்படி?
மொத மாடு மொத மாடு விட்டுருங்க.
மூன்றாவது கொண்டிருப்பது பதினெட்டாம்படி கருப்பசாமி துறை எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி, ராஜாபுரம் சங்கரப்பேரி, மூக்கியாத்தேவர் சங்கரப்பேரி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரிராஜா துணைச்சாரதி சரவணன்.
அப்படியே போடு.
கடுமையான போராட்டத்துக்கு நான்காவதாக ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு திருச்சாதிபுரம். போய் இருப்பு திருப்பு ஓட்டி வருகின்ற சாரதி மல்லநாடு முருகன் பெருச்சாரதி சேதுபதி. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசி முருகா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி துணை முத்து கருப்பசாமி கக்கரப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சுந்தராக்கட்டை காளி அலங்கோலம் கோபால். ஆறு வெட்டிகள், ஆறு வெட்டிகள், ஆறு வெட்டிகள். இதெல்லாம் வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரசியாபுரம், மகாவிஷ்ணு குமரசியாபுரம் பிரபு ஜே கே பெட்டி, பிரபு ஜே கே பெட்டி.
போடு போடு போடு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை சின்ன பரமசிவ மகாலட்சுமி கருப்பு. பச்சை கல்ல வரது கட்டிக்கணும், பச்சை கல்ல வரது கட்டிக்கணும். இதெல்லாம் வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரசியாபுரம் பிரபு ஜே கே பெட்டி. இரண்டாவதாக முத்து மூலக்கரை சின்ன பரமசிவ மகாலட்சுமி கருப்பனர். மூன்றாவதாக
முன்னாடி வா. ம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சகலமாரிய மந்திரம் முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை சின்ன பரமசிவா மகாலட்சுமி செபக்குது, மகாலட்சுமி செபக்குது. கருப்பசாமி
ஆ
முதல் இடத்தை பிடிப்பதற்கு சாமியா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது.
ஆ போடுண்ணே.
முதலாக வந்து கொண்டிருப்பது முதலாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாக வந்து கொண்டிருப்பது சந்தனமாரியம்மன் துணை, சந்தனமாரியம்மன் துணை, முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை, சின்ன பரமசிவ மகாலட்சுமி செம்மப்புதூர், மகாலட்சுமி செம்மப்புதூர். வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், பிரபு கே கே பட்டி, பிரபு கே கே பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை ஆர் எஸ் கொஞ்சம் சிலப்பட்டேன்னு R S Sureshkumar Iyengar Sekari K Thiraisamy Prabha M Rajapuram Sankaraperi மூக்கேச சங்கர பேரியா.
கிடா
கடுமையான போராட்டம். முதல் பரிசு 50,000 50,000 பரிசை தட்டி செல்வதற்கு சட்டமால்புரம் செல்ல சாமியா, கே கே பெட்டி ஆனந்தா, வல்லநாடு முருகனா, சங்கரபேரி மாரி ராஜாவா, சீவலப்பேரி காசியா, சிங்களக்கட்டை காளியா. முதலாக வந்து கொண்டிருப்பது சந்தனமாரியம்மன் முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை, சின்ன பரமசிவா மகாலட்சுமி செமப்புதூர், மகாலட்சுமி செமப்புதூர். ஓட்டி வருகின்ற சாரதி சங்கமால்புரம் செல்லச்சாமி சிவா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் பிரபு கே கே பெட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பெட்டி ஆனந்தன் கலை.
போயிருங்கண்ணே, போயிருங்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பன் கருப்பசாமி ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே சுரேஷ் சாமிபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகால் துரைசாரதி வேண்டுக்கூடிய. நான் கோட்டை வந்து கொண்டிருப்பது கருத்தாமணி கருப்பசாமி எம் எம் ராஜாபுரம் சங்கரபுரம் மூக்காத்தேவர் சங்கர பெரிய. தண்ணி ஓடாதா, தண்ணி ஓடுறது ரெண்டு பேர் யாரும் ஓடாதியா, பக்கத்துக்கு லட்சத்துல கிடையாது. 50,000 பரிசு கேட்கப்பட்டி ஆனந்தமா, வல்லநாடு முருகனா, சங்கரபேரி மாறி ராஜாவா? எங்க பாத்துருவோம். முதல் 50,000 50,000 பரிசை தட்டி செல்வதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டம் கீழத்தட்டாபுரம் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கார் காசி விநாயகர் மற்றும் ஆயிரங்கன் அம்மன் மற்றும் சந்தனமாரியம்மன் மற்றும் முச்சி மகாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு கீழத்தட்டாபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் மாபெரும் மாட்டு நிகழ்ச்சி பந்தயத்தில் தற்சமயம் முதல் பரிசு 50,000 50,000 பரிசை தட்டி செல்வதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா?
ஆ சரிண்ணே, சரி.
தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. சந்திரமாரியம்மன் துணை முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை சின்ன பரமசிவ மகாலட்சுமி செமப்பட்டு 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 போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி சிவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி மாரியப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram.
போட்டுங்க தள்ளி தள்ளி
போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணை சார்ந்து சேதுபதி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் மகாவிஷ்ணு பேரட்டாம்படி கருப்பசாமி துணை எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி, ராஜாபுரம் சங்கரப்பேரி மூக்கியாத்தேவர் சங்கரப்பேரி, மூக்கியாத்தேவர் சங்கரப்பேரி. 4 வண்டிகள் தனியாக. முதல் 50,000 பரிசை தட்டி செல்வதற்கு செல்ல சாமியா, வல்லநாடு முருகனா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா, கே கே பெட்டி ஆனந்தனா? எங்க பாத்துருவா? ஏக கோடி பரிசுக்கு 2000 இருக்கு, 2000 இருக்கு. இதெல்லாத்தையும் வந்து கொண்டிருக்குது சந்தனமாரியம்மன் துணை முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை. கொஞ்சம் லைட்டா ஸ்லோ போட்டேன், லைட்டா ஸ்லோ போட்டேன், லைட்டா ஸ்லோ போட்டேன். சந்தனமாரியம்மன் துணை முத்து மூலக்கரை சின்ன பரமசிவ மகாலட்சுமி சமப்பட்டு பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேவத்தாம்படி கருப்பசாமி துணை எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி, ராஜாபுரம் சங்கரப்பேரி, சங்கரப்பேரி மூக்காத்தேவ சங்கரப்பேரி. ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா, மாரி ராஜா சரவணா. அந்த பாருங்க, நிமிஷத்துக்கு நிமிஷம் ரெண்டாவது மூணாவது ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கு, மாறிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக. முதலாக வந்து கொண்டிருப்பது, முதலாக வந்து கொண்டிருப்பது சந்திரமாரியம்மன் துணை முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை சின்ன பரமசிவம் மகாலட்சுமி சமத்துக்கு முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவதாக ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் பிரபு கே கே பட்டி தேனி மாவட்டம். மூன்றாவது இருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram. 4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல
போட்டு போட்டு
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்ல சாமியா பைக்கா பைக்கா மாடு ஓட்டுறாங்க, பைக் வாங்க.
போட்டு.
சக்கமால்புரம் செல்ல சாமியா கே கே பட்டி ஆனந்தனா, சக்கமால்புரம் செல்ல சாமியா கே கே பட்டி ஆனந்தனா. சிவாவா கலையா, கலையா சிவாவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் பிரபு கே கே பட்டியா, முத்து மூலக்கரை சின்ன பரமசிவம், சின்ன பரமசிவா மகாலட்சுமி செமப்புதூரா. எங்க பாத்துருவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்ப லாட்டா விட்டு கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் பிரபு கே கே பட்டி, பிரபு கே கே பட்டி, ராஜாபுரம் சங்கரபெரிய மூக்கியாத்தேவர், மூக்கியாத்தேவர் சங்கரபெரிய, மூக்கியாத்தேவர் சங்கரபெரிய. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரைசாமிபுரம், துரைசாமிபுரம். 4 வண்டிகள் தனியாக முதல் 50,000 பரிசை தட்டி செல்வதற்கு கே கே பட்டி ஆனந்தனா, சக்கமால்புரம் செல்ல சாமியா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா, வல்லநாடு முருகனா. கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கீழக்கட்டப்புற கிராமத்தில் அருள் வாழித்துக் கொண்டிருக்கும் காசி விநாயகர் மற்றும் ஆயிரங்கண்ணம்மனுடைய கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக. இதெல்லாம் வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் பிரபு கே கே பட்டி, பிரபு கே கே பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன், கே கே பட்டி ஆனந்தன், துணைச்சாரதி கலை.
அப்படியே விட்டுருங்க. அப்படியே விட்டுருங்க. நாலாயிரம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்.
ஆ, விட்டுருங்க.
சந்திரமாரியம்மன் துணை முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை. சின்ன பரமசிவ மகாலட்சுமி சிவபுதூர், சின்ன பரமசிவ மகாலட்சுமி எம் எம் ராஜாபுரம் சங்கரபேரி, எம் எம் ராஜாபுரம் சங்கரபேரி, மூக்கியாத்தேவர், மூக்கியாத்தேவர் சங்கரபேரி, மூக்கியாத்தேவர் சங்கரபேரி. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரிராஜா, துணைச்சாரதி சரவணா. நான் தேவை வந்து கொண்டிருப்பது, நான் தேவை வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. ஸ்ரீ மாரியம்மன் கருப்பசாமி ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம், துரைசாமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன், துணைச்சாரதி சேதுபதி. 4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக. தூத்துக்குடி மாவட்டம் கீழத்தட்டாப்புறை கிராமத்தில் அருள் வாழித்துக் கொண்டிருக்கும் சந்திரமாரியம்மன் மற்றும் உச்சினிமாகாளியம்மன் மற்றும் ஆயிரங்கண்ணம்மனுடைய கோவில் கொடை விழாவை முன்னிட்டு கீழத்தட்டாப்புறை ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் மாபெரும் நடுநாட்டு பந்தயத்தில் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கால் என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா. ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் பிரபு கே கே பட்டி தேனி மாவட்டம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன், கே கே பட்டி ஆனந்தன், துணைச்சாரதி கலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. சந்திரமாரியம்மன் துணை முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை சின்ன பரமசிவ மகாலட்சுமி சபத்ததூர், மகாலட்சுமி சபத்ததூர். ஓட்டி வருகின்ற மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
கோலத்தாம்படி கருப்பசாமி M M Raja brother Sankaraperi, M M Raja brother Sankaraperi, Mookka Thevar Sankaraperi இணைந்து ஓகா தேவர் சங்கரப்பேரி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி. நான் தான் வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ஸ்ரீ மாலியப்பாறை கருப்பசாமி துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி திரு சாமி புறார். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன், வல்லநாடு முருகன் துணைச்சாரதி சேதுபதியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது அது மைக்கடி வந்து போட்டுனேன். கொஞ்சம் மைக்கடி போட்டோம், கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் போட்டு, மைக்கடி போகட்டும், மைக்கடி போகட்டும். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக
போயிருங்கண்ணே.
வந்து கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார். ஸ்ரீ மகாவிஷ்ணு கவரட்டியாபுரம், மகாவிஷ்ணு கவரட்டியாபுரம் பிரபு கே கே பட்டி, பிரபு கே கே பட்டி, பிரபு கே கே பட்டி தேனி மாவட்டம் இணைத்து முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன், கே கே பட்டி ஆனந்தன் கலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா மகாலட்சுமி சமப்புதூர், மகாலட்சுமி சமப்புதூர். போட்டி வருகின்ற சாரதி சங்கமால்புரம் செல்லச்சாமி, சங்கமால்புரம் செல்லச்சாமி துணைச்சாரதி சிவா.
இருங்க, இதே போட்டு மாடு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பழக்காப்படி கருப்பசாமி எம் எம் ராஜாபுரம் சக்கரப்பேரி, எம் எம் ராஜாபுரம் சக்கரப்பேரி, மூக்காத்தேவர் சங்கரப்பேரி, மூக்காத்தேவர் சங்கரப்பேரி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரிராஜா சரவணனா வல்லநாடு சேதுபதியா ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி பிரம்மா எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி மூக்காத்தேவர் சங்கரப்பேரியா.
அண்ணே நடுவில் வச்சு.
கடுமையான போராட்டம். முதலில் கொள்வதற்கு முதலாவதாக
இருங்கண்ணே, இந்த மாறுது மாடு. போடண தள்ளி போயிருங்கண்ணே. போங்க, ஆ போங்க.
மகாவிஷ்ணு பிரபு கேகேபட்டி, பிரபு கேகேபட்டி தேனி மாவட்டம் முதலாவதாக முதலில் கூடியதுக்கு முதலாவதாக போன்று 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 முதல் பரிசு முதலில் அடையாள
அப்படியே பின்னாடியே போங்க. இறங்குல.
முதலில் கொடியெடுத்து முதல் பரிசை தட்டி சென்றது. கொண்டிருப்பது முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை, முத்து மூலக்கரை சின்ன படமத்திய மகாலட்சுமி செல்லப்பட்டு மூன்றாவது ஓட்டு வந்த சாரதி.